சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக வேதாகம கேள்வி பதில் பதினேழாம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் பங்கு பெற்று பதிலை அனுப்பி வருவதற்காக கர்த்தருக்குள் நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு என்ன இல்லாமல் இருந்தது? பிள்ளை இல்லாமல் இருந்தது. கேள்வி இரண்டு, சாராய் தன் புருஷனாகிய ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாகிய கொடுத்த அடிமை பெண்ணின் பெயர் என்ன? ஆகார். மூன்று, ஆகாரேன் ஓடிப்போனாள்? சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் ஓடிப்போனாள். நான்கு, கர்த்தருடைய தூதன் அவர் நீரூற்றண்டையில் ஆகாரை பார்த்து என்ன கேட்டார்? ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்? ஐந்து, கர்த்தருடைய தூதனானவர் ஆகாருக்கு என்ன கட்டளையிட்டார்? நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு. ஆறாவது கேள்வி, கர்த்தருடைய தூதன் அவர் ஆகாரின் மகனுக்கு ஏன் இஸ்மவேல் என்று பெயரிட்டார்? கர்த்தர் ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்டபடியால். ஏழாவது கேள்வி, ஆகார் தன்னோடு பேசின தேவ தூதன் கர்த்தர் என்று அறிந்து அவருக்கு என்ன பெயரிட்டாள்? நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். கர்த்தர் ஆகாரை சந்தித்த துறவின் பெயர் என்ன? லகாய் ரோஹி. ஒன்பதாவது கேள்வி, ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு என்ன பெயரிட்டான்? இஸ்மவேல் என்று பெயரிட்டான். பத்தாவது கேள்வி, ஆகார் இஸ்மவேலை பெற்றபோது ஆபிராமின் வயது என்ன? எண்பத்தி ஆறு வயது. பத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பின சகோதர சகோதரிகள்: ஒன்று, சகோதரி சுபா ஐசக் சேலம். இரண்டு, சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம். மூன்று, சகோதரி லின்னட் வெரோனிகா. நான்கு, டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி. ஐந்து, சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி. ஆறு, சகோதரி தன்சுபா சென்னை. ஏழு, சகோதரர் சந்துரு சேலம். எட்டு, சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையில் குமரி மாவட்டம்.
ஒன்பது சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை. பத்து சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம். பதினொன்று சகோதரி எஸ்தர் பால் சென்னை. பன்னிரெண்டு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம். பதிமூன்று சகோதரி நின்னா எலிசபெத் சென்னை. பதினான்கு சகோதரி தேவி டேவிட் சேலம். பதினைந்து சகோதரி விஜயா ஜான்சி ராணி கோயம்புத்தூர். பதினாறு சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை. பதினேழு சகோதரி எம் ராணி நவீன் மும்பை மகாராஷ்டிரா. பதினெட்டு சகோதரர் தேவன்பு காட்பாடி. பத்தொன்பது சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை. இருபது சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன். இருபத்தி ஒன்று சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா. இருபத்தி ரெண்டு சகோதரி கிருவா சாராள் காட்பாடி. இருபத்தி மூன்று சகோதரி சாந்தா பத்மா சேலம். இருபத்தி நான்கு சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. இருபத்தி ஐந்து சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம். இருபத்தி ஆறு சகோதரி நவமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை எழுதிய அருமையான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் கேள்வி எண் ஒன்று. கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமான போது அவன் வயது என்ன? கேள்வி எண் இரண்டு. கர்த்தர் ஆபிராமோடு பண்ணின உடன்படிக்கை என்ன? கேள்வி எண் மூன்று. ஆபிரகாம் என்பதின் அர்த்தம் என்ன? கேள்வி எண் நான்கு. ஆபிரகாமோடும் அவன் சந்ததியோடும் தேவன் பண்ணின உடன்படிக்கை என்ன? கேள்வி எண் ஐந்து. சாராயின் பெயர் என்னவென்று கர்த்தரால் மாற்றப்பட்டது? கேள்வி எண் ஆறு. கர்த்தர் சாராயை என்னவென்று ஆசீர்வதித்தார்? கேள்வி எண் ஏழு. கர்த்தர் சாராள் மூலம் ஆபிரகாம் பெறும் குழந்தைக்கு என்ன பெயரிட கட்டளையிட்டார்? கேள்வி எண் எட்டு. ஆபிரகாமுடைய நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட போது அவன் வயது என்ன? கேள்வி எண் ஒன்பது. இஸ்மவேல் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட போது அவன் வயது என்ன? கேள்வி எண் பத்து. ஒரே நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட இருவர் யார்? நீங்கள் வாட்ஸ்அப்பில் நேரடியாக டைப் செய்தோ அல்லது பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். நீங்கள் பதில் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.